இப்போது ஒருத்தருக்கு நீங்கள் கடன் கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறீங்க. கடன் கொடுக்குறீங்கன்னா எப்படி கொடுத்துருப்பீங்க? அவங்க நமக்கு திருப்பி தருவாங்க, தந்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறனால தான் நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வாங்கினா திருப்பி தரமாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டீங்க. அவ கொடுப்பாங்க. அப்போ ஒரு நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம ஒருத்தர் கடன் கொடுக்குறோம். அப்புறம் அப்படி இருக்கும்போது அவர் சொன்ன தேதியில் திருப்பி தரல. ஒரு 2 மாதத்தில் தரேன்னாரு, தரல. 3 மாதமாச்சு. சரி, உடனே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு 4 மாதம் கழித்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது ஒரு வருஷம் கூட கழித்து பெருந்தன்மையாக கடன் கொடுக்குறவர் என்ன பண்ணுறாரு, கொடுத்தவர் என்ன பண்ணுறாரு, 2 மாதம் கழித்து தந்துடுவேன்னு சொல்லி தான் வாங்கினார். இருந்தாலும் இவர் வந்து 2 மாதம் கழித்து கேட்கல, ஒரு 6 மாதம் கழித்து கேட்குறாரு. 6 மாதம் கழித்து கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதோ தந்துடுறேன் அப்படின்றார். ஒரு 10 நாளில் தந்துடுறேன் அப்படின்றார். அப்போ வந்து 10 நாளில் தந்துடுறேன் அப்படிங்கும்போது சரி தந்துடுவார் போலுக்க அப்படின்னு நினச்சிட்டு இவர் நம்புகிறார். அப்புறம் 10 நாள் கழித்து பார்த்தா தரமாட்டேன்றார். இப்போ இல்லை, அப்போ இல்லை, இல்லை இப்போ என்கிட்ட பணம் இல்லை, அப்புறமா கொடுக்குறேன், 2 மாதம் கழித்து கொடுக்குறேன், 3 மாதம் கழித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நாள் கடத்திக்கிட்டே போகிறார். கடைசியில் ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவர் பணத்தை தரமாட்டார் அப்படிங்கிற அந்த உண்மை தெரிஞ்சு போச்சு. இவர் ஏமாத்துறாரு, கொடுக்கக்கூடாது. அதாவது கடன் வாங்கும்போதே இவர் வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடாது என்கிற நோக்கத்தோடு தான் வாங்குறாரு. ஏதாவது ஒரு காரணம், நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்குறதுக்கு அவருக்கு ஒரு காரணம், அதான் கடன். நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கக்கூடாது, திருப்பி கொடுக்காம கடன் மூலமாக திருடுவது எப்படி, பிறருடைய பணத்தை எப்படி திருடுவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தோடு தான் அவர் நம்மக்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறார். நம்ம எப்போ பணத்தை கொடுத்தோமோ அப்போவே ஏமாந்துட்டோம். ஆனால் நம்ம எப்போ அவர்கிட்ட பணத்தை திருப்பி கேட்குறோம், 6 மாதம் கழித்து நம்ம திருப்பி கேட்குறோம். அப்போ தான் நம்ம உணர்றோம் நம்ம ஏமாந்துட்டோங்கிறத வந்து ஒரு 6 மாதம் கழிச்சோ அல்லது நம்ம ஒரு வருஷம் கழித்து கூட பணத்தை கேட்டிருப்போம். ஒரு வருஷம் கழித்து தான் நம்ம ஏமாந்ததே நம்ம உணர்றோம். ஆனால் அவர் வந்து நம்மளை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஏமாற்றிட்டார். எப்போ நம்மக்கிட்ட பணத்தை வாங்கினாரோ திருப்பி தந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ நம்மக்கிட்ட பணத்தை வாங்கினாரோ அப்போவே நம்மளை ஏமாற்றிட்டார். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு வருஷம் ஆச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம 2-3 வாட்டி கேட்டு பார்த்துட்டோம். அவர் இப்போ தரேன் அப்போ தரேன்னு இழுத்தடிக்கிறார். இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் நமக்கு பணத்தை தரமாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதன் பிறகு போயிட்டு எக்காரணம் கொண்டு இனிமேல் இவர்கிட்ட பணத்தை வாங்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எந்த ஆதாரமும் கிடையாது, நம்ம பணத்தை கொடுத்ததற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஏதாவது பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டும் அந்த பணத்தை நம்ம கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இனிமேல் வந்து இப்போ இனிமேல் வந்து என்ன தான் சண்டை போட்டாலும் அந்த பணம் கிடைக்காது. சண்டை போட்டாலும் பணம் கிடைக்காது என்று தெரிந்த பிறகு என்ன பண்ணணும்னா சண்டை போடக்கூடாது. என்ன நமக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பணத்தை வாங்கினாரு, தரல, கேட்டேன் தரமாட்டேங்கிறாரு, எப்போ தரேன் அப்போ தரேன்றாரு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறதோட நம்ம நிறுத்திக்கணும். 4 பேர்கிட்ட நமக்கு தெரிஞ்ச 4 பேர்கிட்ட சொல்கிறதோடு நிறுத்திக்கணும். மற்றபடி அதன் பிறகு போய் சண்டை போடுறதோ, ஏன்னா கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு சண்டை போடுறது, கிடைக்காதுன்னு உறுதியாக தெரியுதுன்னா நீ ஏன் சண்டை போடுற? ஏன் உடம்பையும் உன் மனசையும் கெடுத்துக்கிற? நம்பி தான் நீ கொடுக்குற, பணம் திருப்பி தந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் கொடுக்குற நீ. பணம் வந்து அவங்க திருப்பி தந்துடும், அந்த நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு தான் அவங்களுக்கு நீ கொடுக்குற. அப்படின்னா அந்த நம்பிக்கை அவங்க தரலன்னா நீ என்ன பண்ண முடியும்? திருப்பி தரலன்னா ஏதாவது பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்கினாலாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம், கோர்ட்டுக்கு போகலாம். அப்படி எதுவும் வாங்காத பட்சத்தில் இப்போ அந்த பணம் திருப்பி வரவே வராதுன்னு தெரிஞ்ச பிறகு நீ சண்டை போடுறதுனால மேலும் மேலும் உனக்கு இழப்பு. சண்டை போட்டால் என்னாகும்? கடன் வாங்கினவனே என்ன பண்ணுவான்? ஒரு வார்த்தை விடுவாங்க, அவங்க ஏதாவது கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க, நீங்கள் ஏதாவது கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க, இல்லை அவங்க வந்து ஒன்று அடிப்பாங்க. இந்த மாதிரி நீயும் போய் அங்கே போய் சண்டை போட வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை தானே. இதனால் என்னாகும்? அந்த உடல் நலன் பாதிக்கப்படும், ஒரு மனநலன் பாதிக்கப்படும். நம்மளை ஏமாற்றிட்டாங்களேங்கிற கோபத்தில், இயலாமையில், ரொம்பவும் அவமானத்தில், ஒரு ஏமாற்றத்தில் உடல் நலனும் மனநலனும் பாதிக்கப்படும். ஸோ அப்போ வந்து நம்மளும் பழி வாங்கணும் எதுக்கு அப்படின்னு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு காத்திருக்க வேண்டிய ஒரு மனநிலை ஏற்படும். அதனால் இதெல்லாம் தேவையில்லாத வேலை. பணம் கொடுத்ததுக்கு நமக்கு கிடைக்கிற நாமளே மேலும் மேலும் நம்மை அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பணம் கொடுக்குறதே ஒரு குற்றம். அந்த குற்றத்துக்கு தண்டனையாக தான் அது மாதிரி கடன் வாங்கிட்டு திருப்பி தராதப்ப நாம் படுகிற அவமானம், ஏமாற்றம், மன உளைச்சல், அந்த வலி, கவலைகள், கோபம், அதனால் உடல் நலன் பாதிக்கப்படுறது. பாருங்கள், நம்பிக்கை இல்லை, அதாவது நம்பிக்கை இல்லாத மனுஷங்களுக்கு உதவுறதே பெரிய குற்றம். அந்த குற்றத்துக்கு தண்டனையாக அந்த பணம் வந்து இழப்பு ஏற்படுகிறது, கொடுக்கலையே அப்படிங்கிற அந்த கோபத்தில் உடல் நலன் பாதிக்கப்படுகிறது, பழி உணர்ச்சி ஏற்படுகிறது, இப்படி நிறைய நிறைய பிரச்சனை. அதனால்தான் நம்ம உதவி செய்கிறது கூட தகுதி அறிந்து உதவி செய்ய வேண்டும். தகுதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது. தகுதி இல்லாதவர்களுக்கு உதவி செஞ்சால் உடல் நலன் பாதிக்கப்படும், நமக்கு தான் இழப்பு, பொருளாதார இழப்பு ஏற்படும். அதனால் இவங்க திருப்பி தரவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சா அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம வந்து அவங்ககிட்ட போய் கேட்குறதே தப்பு. இவங்க தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, நாம் நம்ம கடமையை கொடுத்தோம், பணத்தை கொடுத்தோம், கேட்குறது நம்ம கடமை. அவங்களா கொடுக்கணும். அவங்களா கொடுக்காத பட்சத்தில் நாமளும் கேட்குறது நம்மளோட கடமை. ஒரு தடவைக்கு அதாவது இவங்க திருப்பி தருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு, அப்படி திருப்பி தருவாங்களா மாட்டாங்களா என்பதை உறுதிப்படுத்திக்கிற அளவுக்கு நாம் முயற்சி பண்ணி கேட்டாச்சு.
கேட்டாச்சு, இப்போ அவங்க நமக்கு தெரிஞ்சு போச்சு இவர் ஏமாத்துறாரு அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதன் பிறகு கேட்பதை நிறுத்திவிட வேண்டும். அதன் பிறகு அதை பற்றி அந்த கேட்கணும், அந்த பணம் கிடைக்கும், அதை பற்றின சிந்தனையே உனக்கு இருக்கக்கூடாது. அதை பற்றி சிந்திக்கவே கூடாது. என்ன ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இயல்பாக யார்கிட்டயாவது சொல்லணும். உனக்கு தெரிஞ்ச, அதாவது அந்த கடன் வாங்கினார்ல, அவருக்கு தெரிஞ்ச 4 பேர்கிட்ட இந்த மாதிரி கடன் வாங்கினாருங்க, தரல, வேணால் நீங்கள் சொல்ல சொல்லுங்கள், அந்த கடனை கொடுக்க சொல்லுங்கள். இப்படி ஒரு முயற்சி பண்ணாலும் அவர் கொடுக்கல அப்படின்னா அதோடு நிறுத்திக்கணும். நம்ம மேற்கொண்டு இது ஒரு பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி திரும்பவும் போயிட்டு தரமாட்டாருன்னு தெரிஞ்சும் இத்தனை பேர் அவரை தெரிந்த 4 பேர்கிட்ட நம்ம சொல்லி கூட அந்த கடன் நமக்கு வரல அப்படின்னா அதன் பிறகும் நம்ம வந்து அதை எதிர்பார்க்கக்கூடாது, அல்லது அதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடாது. கோவப்படுத்தி சண்டை போட்டு அந்த பணத்தை வரவழைச்சிடலாம் அப்படின்னு அப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா, இல்லை ஏதாவது 4 பேர்த்த வச்சு பஞ்சாயத்து பேசி அப்படியே அது வாங்கலாம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணி அப்படியும் அது கிடைக்கலன்னா, எந்த வழியிலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லா வழிகளுமே இப்போ இல்லை, எந்த வழியில் போனாலும் அந்த பணம் கிடைக்காது, இதுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து வைக்கிறதா அப்படின்னு கூட நினச்சேன்னா அப்படியே அந்த விஷயத்தை மூடிடணும். அதுக்கப்புறம் போய் அதை நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது. நோண்டினா நமக்கு தான் பாதிப்பு. அதை கேட்குறது, திருப்பி கேட்குறது நம்ம கடமை. அதை பெறுவதற்கான வழிகளில் பல்வேறு வழிகளில் முயற்சி செய்வதும் நம்முடைய கடமை தான். ஆனால் எந்த வழியிலுமே முயற்சி செய்தும் அது நமக்கு கிடைக்காது, கிடைக்கல அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அதற்கான முயற்சிகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டு விட வேண்டும். அதற்கான முயற்சிகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டு விட வேண்டும். அதன் பிறகு அந்த முயற்சியை செய்யக்கூடாது. வராதுன்னு தெரிஞ்ச பிறகு நம்முடைய கோபத்தை, இயலாமையெல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்படின்னா நம்ம உடல் நலன் பாதிக்கும், மனநலன் பாதிக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஒரு கடன் தவறான இடத்து தவறான நபர்களுக்கு கடன் கொடுக்குறதே மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை செஞ்சிங்கன்னா தவறான நபர்களுக்கு உதவி செய்கிறதே, அதாவது நன்றி மறந்தவர்களுக்கு உதவி செய்கிறதே மிகப்பெரிய பாவம். அதனால் அதில் அந்த அந்த உதவி செஞ்சவங்க தான் பாவம். அவங்களுடைய தகுதி தெரிஞ்சும் நீ உதவி செஞ்சல்ல, ஒரு தரம் குறைந்தவர்களுக்கு அவர் தரம் குறைந்த நேர்மையற்றவர் என்று தெரிந்தும் நீ உதவி செய்த, உங்ககிட்ட நேர்மையாக இருப்பேன்னு நீ எதிர்பார்த்த, ஆனால் இல்லை, ஆனால் அவங்க தெரியும், அவங்கள பற்றி தெரியும் அப்படின்னு நீ உதவி செஞ்சுருக்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுவே பெரிய பாவம். அந்த பாவத்தோட தண்டனையை தான் உனக்கு ஏற்படுகிற கவலை, பொருளாதார இழப்பு, மன உளைச்சல், இதெல்லாமே நீ வந்து உனது விழிப்புணர்வு இல்லாதனால உனக்கு ஏற்பட்ட தண்டனை தான் அது அப்படின்னு அவன் நினச்சிக்கணும். வராதுன்னு தெரிஞ்ச பிறகு ஒரு பணம் வந்து திரும்ப வராதுன்னு தெரிஞ்ச பிறகு அதன் பிறகு நீ முயற்சி எதுவும் செய்யக்கூடாது. முயற்சி செஞ்சால் என்னாகும் அப்படின்னா அது வந்து மனசில் வந்து அமைதி இல்லாமல் செய்துவிடும், மன உளைச்சலை ஏற்படுத்தும், உடல் நலனையும் அது பாதிக்கும்.